அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமை 20/6/2024. இன்று மிக அற்புதமான ஒரு நாள். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர மைத்ரேய முகூர்த்தம் இன்றைய தினம். ஏற்கனவே நம்ம இந்த மாதத்தில் ஒரு மைத்ரேய முகூர்த்தம் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம். இன்னைக்கு வியாழக்கிழமை, அதுவும் குபேர காலத்தில் அந்த மைத்ரேய முகூர்த்தம் வருவது அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த மிக அற்புதமான வாய்ப்பு. அதனால் யாருமே இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. இப்போ நம்ம என்ன நேரம், எந்த அந்த மையப்பகுதி என்ன, அந்த மையப்பகுதியில் நீங்கள் கவரில் பணம் எடுத்து வச்சுட்டு அதன் கூடவே குபேர காலமான அந்த 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய 3 முக்கியமான எளிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த நாளை தயவு செஞ்சு யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகளை செஞ்சுட்டு கவரில் பணத்தை எடுத்து வைக்கும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அது கூடிய சீக்கிர தீர்ந்து விடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த குபேர நாள் வியாழக்கிழமை தோறும் யார் ஒருத்தவங்க லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வீட்டில் என்னைக்குமே பணத்திற்கு தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. செல்வம் பல வகைகளில் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சில சூட்சமமான குபேரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் பிடித்த சில வழிமுறைகளை பின்பற்றும் பொழுது அவர்களுடைய பரிபூர்ண அருளாசி நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் தாராளமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர், நம்ம பசங்க அதை பார்ப்பாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை நம்ம வீட்டில் செய்கிறாங்க, அதனால நம்மளும் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த சில விஷயங்களை நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு தவறாமல் செய்யுங்க. இன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:58 மணிக்கு ஆரம்பிக்குது. 6:09 மணி வரை நீடிக்கிறது. விருச்சிக லக்னம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தமானது அமைகிறது. மொத்தமாக 131 நிமிடங்கள். அந்த மையப்பகுதி மிக சக்தி வாய்ந்த அந்த மையப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 4:41 மணி முதல் 5:24 மணி வரை. ஸோ நீங்கள் கவரில் பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய நேரம் இந்த நேரமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் 6:09 மணிக்குள்ளார நீங்கள் எடுத்து கவரில் பணத்தை வச்சுடுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வெளியில் இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஞாபகமாக அதை எடுத்து வச்சுடுங்க. இன்கேஸ் நான் முதல் முகூர்த்தத்திலே எடுத்து வச்சுட்டேங்க, இன்றைக்கி நான் அவசியம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. மாதத்தில் ஒரு முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த முகூர்த்தத்தில் யார் வேணாலும் நீங்கள் கவர் எடுத்து வைக்கலாம்.
மாதவிடாய் காலம், தீட்டு காலம், அசைவம் சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, எடுத்து வைக்கலாம். யாரெல்லாம் வீட்டில் இருந்து பூஜை அறையில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் பூஜை அறைக்கு போயிட்டு கவரில் பணத்தை எடுத்து வச்சுட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. இல்லை தீட்டு காலம்னா நீங்கள் வெளியில இருந்தே எடுத்து கவரில் பணத்தை எடுத்து வைக்கலாம், பூஜை ரூமுக்கு மட்டும் நீங்கள் போக வேண்டாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அடுத்து வரக்கூடிய இந்த 3 விஷயங்களில் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் இந்த 3 குறிப்புகளை பின்பற்றினால் போதுமானது. மற்றவங்க ஜஸ்ட்டு கவரில் பணத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, அதுவே போதுங்க. இப்போ வந்து இந்த 3 விஷயங்களை நீங்கள் 5 to 8 அந்த குபேர காலத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். ஆஃபீஸ்க்கு போயிருந்தா கூட நீங்கள் 7 மணி 7:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டால் கூட இந்த 3 விஷயங்களை இன்றைக்கி அவசியம் செய்யுங்க. குபேரரோட அருள் நம்ம அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். முதல் முக்கியமான விஷயம் இந்த குபேர கோலம் போடுவது. யார் ஒருத்தவங்க இந்த குபேர கோலத்தை வியாழக்கிழமை தோறும் இந்த குபேர காலத்தில் அவங்களுடைய பூஜை அறையில் போட்டு குபேர தீபத்தை ஏற்றி அவர்களால் முடிந்த லக்ஷ்மி குபேர மந்திரங்களை சொல்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக குபேரரோட அருள் இருக்குங்க. செல்வ செழிப்போடு அவங்க நிச்சயமாக வாழ்வார்கள். ஏன்னா இந்த கோலம் அப்படிங்கிறது குறையாத செல்வ வளத்தையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நமக்கு தரக்கூடியது. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம், இன்னைக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த கோலத்தை நீங்கள் அழகாக தரையெல்லாம் தொடச்சிட்டு பன்னீர் மஞ்சள் தெளித்து தரையை தொடச்சிட்டு இந்த கோலத்தை போட்டு அதுக்கு குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு குபேரர் விளக்கு அப்படிங்கிறத ஏற்றி வைங்க. குபேரர் விளக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. சில பேர் பச்சை நிறத்தில் வச்சுருப்பாங்க, சில பேர் அஷ்டலக்ஷ்மி தீபமாக வச்சுருப்பாங்க. உங்ககிட்ட என்ன குபேர தீபம் இருக்குதோ அதை வந்து அழகாக ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரரே போற்றி அப்படிங்கிறத அந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை உதிரி பூக்களால் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக தடைப்பட்ட பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வெகு சீக்கிரத்தில் தீரும். அதே மாதிரி வறுமை அப்படிங்கிறதே நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. இரண்டாவது முக்கியமான குறிப்பு, இதை நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். வியாழக்கிழமை குபேரர் காலத்தில் இந்த சில்லறை காசுகளோட சத்தம் நம்ம வீட்டில் எல்லா இடங்களிலும் கேட்கணும். இதை வந்து நம்ம அவசியம் செய்யணும். நீங்கள் வந்து பூஜை அறையில் பூஜை பண்ணும்பொழுது இதை நீங்கள் செஞ்சாலும் பரவாயில்ல, அல்லது போன வாரம் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது இந்த ஒவ்வொரு காசுகளையும் எடுத்து நீங்கள் போடும்பொழுது ஒரு ஸ்விட்ச் வேர்டு, குறிப்பிட்ட ஸ்விட்ச் வேர்டு ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மேஜிக் கவுண்ட் பிகின்ஸ் now அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் அதையும் வந்து செய்யலாம். அதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் இந்த சில்லறை காசுகளை நீங்கள் அந்த உலோக கிண்ணத்தில் போடக்கூடிய சத்தம், அதுக்கப்புறம் அந்த சில்லறை காசுகளை எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் எழுப்பக்கூடிய சத்தம் நல்லா வந்து நம்ம வீட்டில் ஒவ்வொரு இடத்திலும் கேட்கணும். அந்த சத்தம் கேட்கக்கூடிய இடத்தில், அந்த ஒலி எந்த இடத்தில் கேட்கிறதோ அந்த இடத்தில் குபேரர் நிச்சயமாக வசியம் செய்வார். அதனால் அதையும் செய்யுங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான் ரொம்ப முக்கியமானது, குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை வந்து நம்ம வியாழக்கிழமையில் தினம்தோறுமே 15 நிமிடங்கள் செய்யும் பொழுது நம்முடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய மன வலிமை அப்படிங்கிறது அதிகமாகும். பொதுவாகவே இந்த முத்திரைகள் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு தான் வந்து ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. அதில் இந்த குபேர முத்திரையை பார்த்தீங்கன்னா இதற்கு தனி சிறப்பு இருக்குது. உங்களுடைய ஆசை என்னவாக இருந்தாலும் சரி, அது பணம் சம்பந்தமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது நிறைவேற்றி தரப்படும். நீங்கள் வியாழக்கிழமை குபேர காலத்தில், அதாவது 5 to 8 ஒரு 15 நிமிடங்கள் தரையில் யாரெல்லாம் உட்கார முடியுமோ அவங்க ஒரு விரிப்பு விரித்து அதன் மேல் அமர்ந்து இரண்டு கைகளிலும் இந்த குபேர முத்திரையை வைக்க வேண்டும். இந்த குபேர முத்திரையை எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கட்டை விரல், பெருவிரல், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆள்காட்டி விரல், நடுவிரல், இதோட நுனிகளை வந்து ஒன்றாக வைக்கணும். உங்களுடைய மோதிரல் விரலையும் சுட்டு விரலையும், சுண்டி விரல்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து உங்கள் அந்த பாம்பில் வந்து உள்ளங்கையில் அழுத்தி வைக்கணும். 15 நிமிடங்கள் இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். வலது கை இடது கை ரெண்டுத்துலேயுமே நீங்கள் செய்யலாம். யாரெல்லாம் வந்து தரையில் உட்கார முடியாதோ அவங்க நாற்காலியில் அமர்ந்து இதை செய்யும் பொழுது நல்ல பணவரவு ஏற்படும். இன்று நீங்கள் கவரில் பணத்தை எடுத்து வச்ச கையோட இந்த 3 விஷயங்களில் உங்களால் என்ன முடியுதோ அதை இன்று மாலை நேரத்தில் அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.